சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது ஒரு சின்ன ஒரு விஷயம். அதாவது ஒருவர் அட்வைஸ் பண்ண பண்ண அவங்கக்கிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தை நம்ம சொல்லிக்காட்டி சொல்லிக்காட்டி அந்த பழக்கம் வந்து நம்மக்கிட்ட வந்துடும், நம்மக்கிட்ட இருக்க நல்ல குணம் அவங்கக்கிட்ட போயிடும். இது ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். நாம் ஒருவருக்கு அதிக அளவில் அட்வைஸ் செய்யவும் கூடாது, குறை சொல்லிக்கொண்டே இருக்கவும் கூடாது. அவங்கக்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை சொல்லிக்காட்டி சொல்லிக்காட்டி பேசவும் கூடாது. ஏன் சொல்கின்றேன் என்றால், ஒரு விஷயத்தை நாம் அதிக அளவில் பேசும்போதும் சொல்லும் போதும் நம் ஆழ்மனதில் அப்படியே பதிந்துவிடும். ஆழ்மனதில் செய்யக்கூடாது என சொல்லும் விஷயம் நாமே செய்யும்படி மாறிவிடும். அவர்களிடம் உள்ள கெட்ட பழக்கம் நம்மிடம் தொற்றிக்கொள்ளும். கேட்ட அவங்க நம்ம மாதிரி நல்லவங்களாக மாறிவிடுவாங்க. இது முற்றிலும் அனுபவபூர்வமான விஷயம். நான் சின்ன வயசில் ரஜினி படமான ரங்கா என்ற படம் பார்த்தபோது அதில் கராத்தே மணி அவர்கள் கெட்டவராகவும் ரஜினி நல்லவராகவும் இருப்பாங்க. ரஜினி நிறைய நல்ல விஷயங்களை சொல்ல சொல்ல கராத்தே மணி அவர்கள் அவர்களுடைய கெட்ட பழக்கத்தை நடத்தையையும் கெட்ட பழக்கத்தையும் நடத்தையும் வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவத்தையும் உலகில் இப்படித்தான் இருக்க வேணும் என பேச பேச ரெண்டு பேருமே விஷயத்தை பரிமாறிக்கொண்டு பேச பேச என்னாகும், மறுநாள் வந்து ரஜினி வந்து கெட்டவராகவும் கராத்தே மணி நல்லவராகவும் மாறிவிடுவார். அப்போது இது எப்படி சாத்தியம் என யோசித்த போது கட்டுப்பாடுடன் ஒருவர் நேர்மையாக இருந்தால் தப்பித்து விடுவார்கள். உண்மையிலே ஒரு இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கிற ஒருத்தர் வந்து கட்டாயம் மாற மாட்டாங்க. இந்த விஷயத்திலேருந்து அவங்க தப்பிச்சிருவாங்க. ஆனால் மனதில் சிறு சஞ்சலங்களை கொண்ட மக்கள், மனிதர்கள் கட்டாயம் மாறிவிடுவார்கள். அதனால் அளவோடு அவர்களுடைய குறைகளை அட்வைஸ் செய்யுங்கள். பேசி பேசி மேலும் மேலும் புண்படுத்துவதை விட அமைதியாக சொல்லி அடக்கமாக இருங்கள். இல்லை என்றால் நாம் தான் சங்கடத்தில் மாட்டிக்கொள்வோம். வாயை விட்டு வலியை வாங்கி கொண்ட கதையாகும். சும்மாவா சொன்னார்கள் அந்நாளில்? எல்லாமே அனுபவம் கற்றுத்தந்த பாடம்தானே. வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு பாடங்கள் தான். அப்போது வயதை கடந்த பெரியவர்கள் சொல்லும் பாடம் அனுபவ பாடம்தானே. ஆக வாழ்க்கையே ஒரு அனுபவம்தான். நன்றி.